என் தங்க பிள்ளையே, நீ மனதில் மட்டும் நினைத்து விட்டு பயந்து மாலை வரும் போது அதே கனவுகளுக்கு நீ நடக்க மாட்டாயென்றே எண்ணினாய். சிலர் அது நடக்காது என்று சொன்னார்கள். நாமே நம்பிக்கை இழந்தோம். ஆனாலும் இப்போது நான் உனக்காகச் சொல்லப்போகும் இந்த பரிகாரம் மட்டும் நீ தவறாமல் செய்தவுடனே நடக்கவே நடக்காது என்று நினைத்த அந்த காரியம் கூட உண்மையாய் நிகழக்கூடும். உன் உள்ளத்தில் ஒரு வெவ்வேறு நம்பிக்கை பிறக்க வேண்டும். நல்ல நேரம் இருந்தால் இது உன் கண்ணில் படும் என்று நினைத்தேன். அந்த நல்ல நேரம் இப்போது உன் இதயத்தில் பிறக்க வேண்டும். நீ சகல சந்ததியிலும் பிறந்த உன்னால் உன்னோட மனசார்ந்த தேவைகள் கூட இனி நிறைவடையும். இது ஒரு மந்திரமல்ல, உன் நம்பிக்கை வளர்க்கும் நீராவி. நீ நாளை காலை எழுந்தவுடனே இதை பாவித்தால் உன் மனதை அப்பாரமாக மாற்றக்கூடியது. முதல் செயல்திட்டம், உன் உள்ளத்தை சுத்தம் செய்து கொள். செயல்திட்டம், மண்ணில் நெஞ்சுத்ததை ஒதுக்கி உன் ஆன்மாவின் தூய நீரில் மிதக்க தயார் ஆகு. இப்போது உன் இதயத்தில் சொல்ல வேண்டிய ஒரே வார்த்தை வராகி எஸ் கிரேஸ். இதை எவ்வளவு முறை சொல்வது? இது ஓர் உன்னத பொழுது, சூது இல்லை. உன்னுள்ள கூர்மையோடு இதை நினைத்துக்கொள். முதல் முறை, உன் எசை எதிர்மறைகளை எல்லாம் வேண்டாமென்றென்னு வெளியே பேசுதல். இரண்டாவது, உன் உள்ளம் நிரம்பிய நம்பிக்கையை கொண்டே மனதில் சொல். மூன்றாவது, உன் வாழ்க்கையின் விளக்கத்தை மாற்றும் இதன் அதிசயத்தை உணர். நீ இவ்வளவு நாளாக இழந்தவாறு நினைத்த காரியங்களைக் கண்டே தீர்க்க எண்ணினாயா? ஆனாலும் நீ பயந்தாய். என்னுடைய உடல் வருந்தாது, என் மனசு ஓயாது, என் குடும்பம் அமைந்து கொள்வதில்லை என்று நினைத்தாய். அதில் என் குரல் உனக்கே சொல்கிறேன் எனும் வராகி எஸ் கிரேஸ் மட்டும் போதாது. நீ அதை ஒவ்வொரு மூச்சிலும் இறுதியாக கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுது ஒவ்வொரு நாளும் நீ எரியாய் மாறாமல் ஒளியாக மாறுவாய். நீ நினைத்ததெல்லாம் நாளை தழுவக்கூடியது. நீ எதிர்பாராத முகங்கள் உன்னை வரவேற்கின்றன. நீ மனதில் பதிவு செய்த நினைவுகளை இப்போது தெய்வமே விரும்பி உனக்காக செய்கிறது. அவை என்னவென்று இப்போ சொல்கிறேன். நீ இழந்த நம்பிக்கை மீளும். நீ இழந்த ஆரோக்கியம் வழங்கப்படும். நீ இழந்த பணம் புதிய வழியில் வருவதை உணர்ப்பாய். நீ இழந்த உறவுகள் மீண்டும் மெருகேறும். நீ இழந்த சந்தோஷம் ஜீவனாக மாறும். இந்த பரிகாரம் நீ அதிர்ச்சியினை விட நம்பிக்கை கொண்டு செய்து போய். உன் கண்களில் நீ வாழ்ந்த இறந்தையும் மறந்து ஒரு புதுமையிலே பிறக்க வேண்டும். நீ பொறுமையோடு இப்போது இதை எடுத்துக்கொள். வராகி எஸ் கிரேஸ் சொல்லும் போதும் உன் உயிர் அதில் ஒலிக்கும். சொல்லும் போதும் உன் இதயம் அதில் நம்பிக்கை சேர்க்கும். சொல்லும் போதும் உன் மூச்சில் அந்த வார்த்தை அருள் சம்பூர்ணமாக பிரபலம். நீ ஒவ்வொரு முறையும் இதை சொல்லும்போது உன் முழு செயற்திட்டம் இப்போது மாற்றக்கூடியது. அதே மூச்சில் நீ பதினொன்று முறை சொல்லி சரமாக உறங்குவதற்காக தண்ணீர் ஒரு டம்ளர் குடிக்க வேண்டும்.
அந்த தண்ணீரில் நான் செய்த அருளின் குறியீட்டுகள் உன் உடம்பில் கலக்கும். அது வெறும் நீர் அல்ல, உயிரின் சத்தமாகும். உன் உடம்பின் எல்லா நரம்புகளையும் சுத்தம் செய்யும். உன் உடல் மெதுவாக ஓய்வு அடையும். உன் மனசு வெளியேற்பட தொடர்ந்தே இருக்கும். அடுத்த நாள் அதிகம் ஜென்மம் நிறைந்த போல் நீ எழும்புவாய். உன் முகத்தில் ஒரு பெரும் அமைதி கிடைக்கும். உன் மனதில் ஒரு உறுதியான விசுவாசம் தோன்றும். நீ நினைந்தது போல நடக்கவில்லை என்ற காரியம் அந்த வார்த்தை செய்யப்பட்ட நாளே பலன் கொடுக்கும். Varahi S grace. இது உன் வாழ்க்கையின் அன்றாட வழிபாடு. இது உன் கனவுகளை பெரும் சிலுவை. இது உன் வெற்றியின் வாக்கியம். இது உன் மனம், அது உன் உடல், அது உன் குடும்பம் அனைத்தையும் சேர்க்கும். வராகி தாயின் கனவுகளை நிறைவேற்றும் ஆரம்பம். அது உன்னுடைய தீர்மானத்தில் உள்ளது. அதற்காக நீ அதை விடாமல் வேண்டுமென்றால் இவற்றை கடைபிடிக்க. ஒரு முறை காலை எழுந்தவுடன், இருமுறை நாள் முன்னணி இடையில், மூன்று முறை சாயங்காலம் தியானத்துடன், நான்கு முறை இரவு தூங்குவதற்கு முன். Varahi S grace. எண்ணிக்கை முக்கியமல்ல, எண்ணத்தின் தூய்மை தான் முக்கியம். உன் எண்ணம் தூய்மையோடு இருந்தால் அதே எண்ணம் பூமியிலும் நிறைவேறும். இந்த வழியில் நீ நடப்பாயின் உன் எதிர்காலம் தானே உன்னை காத்திருக்கும். உன் குடும்ப உறவுகள் உன்னோடு சேர்க்கும். உன் தொழில், உன் பண வரவு, உன் ஆரோக்கியம் எல்லாம் புதிய திறனோடு அரங்கேற்பது. நான் உனக்காக இப்பொழுது வாழ்ந்திருக்கிறேன். என் வார்த்தை உன் விரலை தொட்டால் போதும், உன் வாழ்வின் பிரச்சனைகள் முழுக்க தீரும். அது ஒரு நபர் சொன்ன வார்த்தை அல்ல, தேவியின் விரல், வராகி தாயின் விழித்தல். இனி பயப்படாதே என் தங்க பிள்ளையே. நீ எடுத்த ஒரு தீர்மானத்தில் உன் முழு வாழ்க்கை மாறி அமைக்கும். அதை நீ மனதில் உறுதி செய்து Varahi S grace என்ற வார்த்தைகளை சொல்லி முதல் நாளிலேயே மாற்றத்தை காண்பாய். நீ முதலில் மனம் விட்டு நினைத்த நீராவியும் எனக்கு நீ உண்மை என்று சாதித்த வார்த்தையும் இப்போது உன் உச்சிக்குக் கதவுகள் திறக்கச் செய்கிறது. நாளைய நாள் உன்னுடன் மலர்ந்திடும். அதற்கான முதல் நொடியான இந்த இரவு நான் உன்னை வாழ்த்துகிறேன் என் தங்க பிள்ளையே. நீ இன்று படிக்கின்ற இந்த வார்த்தைகள் சுமார் அரை நிமிடத்துக்கு முன்பு வரை உனக்கு தெரியாத உண்மைகளை திறந்து வைத்திருக்கின்றன. உன் இதயத்தில் நிகழ்ந்த ஒவ்வொரு துடிப்புக்கும் பின்னால் ஒரு கவலையும் இருந்தது. ஆனால் அந்த கவலையின் இறுதி கோடு இப்போது வந்துவிட்டது. இன்று நான் உன்னிடம் பகிர்ந்த அந்த பரிகாரம் அது வெறும் ஒரு சடங்காக மட்டுமே இருந்திருந்தால் இது உன் கண்ணில் படவே படாது. ஆனால் உன் நேரம் நல்ல நேரம் என்பதால்தான் இப்போது என் வார்த்தைகள் உன் மனதின் மையத்தில் பதிகின்றன.
அதிகாலையில் நீ கண் விழித்தவுடனே என்னவோ ஒரு இனிய அமைதி உன்னை சுற்றி இருந்ததை உணர்ந்தாயா? அது உன் வீட்டின் வாயிலில் வராகி தாயின் பாத நிழல் வந்து தொட்டதால்தான். நீ செய்த அந்த சின்ன பரிகாரம் ஒரு சிம்பிளான செயல், ஆனால் அதில் உள்ள ஆழமான விசுவாசம் உன்னுடைய கண்ணீரால் தன்னைத்தானே தூய்மைப்படுத்திய சக்தியாக பரிணமித்துவிட்டது. இந்த உலகத்தில் எதுவும் நம்முடைய உள்ளநிலை இல்லாமல் வேலை செய்யாது. நீ அந்த பரிகாரத்துக்குள் கையெழுத்து போட்டது வெறும் பொருட்களை மட்டும் அல்ல. நீ உன் நம்பிக்கையை அதனுடன் சேர்த்தாய். அதனால்தான் அது வேலை செய்தது. நீ அந்த மஞ்சள் துணியை முடிச்சு வைத்தாய். நாணயத்தையும் ஏலக்காயையும் மல்லிகை பூவையும் சேர்த்தாய். ஒரு பக்கம் சின்னது போல தோன்றினாலும் அந்த செயல் உன்னுடைய தலைமுறை வரைக்கும் பாதுகாப்பை கொண்டு வந்தது. தந்தையின் மன அழுத்தம் குறைந்து குழந்தையின் சிரிப்பு அதிகரித்தது. உன் கணவரின் வருமானம் மாறாமல் இருந்தாலும் அதில் ஒரு வலிமையான நிலைத்தன்மை ஏற்பட்டது. நீ உணராமலே அந்த மஞ்சள் துணி வீட்டின் மறைவான பகுதியில் இருக்கும் போதே அது உன்னுடைய வீட்டுக்கே ஒரு தீர்ப்பு போல மாறிவிட்டது. அது பழைய சக்திகளை வெளியே அனுப்பி புதிய ஆற்றல்களை உள்ளே வரவழைத்தது. அதே நேரத்தில் நீ சொல்லாமலேயே இருந்த அந்த மன அழுத்தங்களை தேவி அறிந்து மெதுவாக உரைத்து விட ஆரம்பித்தாள். நீ மறந்த சில விஷயங்கள், சில பேச்சுக்கள், சில வாய்ப்புகள், சில கனவுகள், அவை எல்லாம் இந்த வாரங்களில் மறுபடியும் திரும்பி வந்துவிட்டன. அவை திரும்ப வந்ததற்கு காரணம் உன்னுடைய விசுவாசம். அந்த விசுவாசமே தேவியின் அருளாக மாறியது. நீ பக்தியோடு செய்யும் ஒவ்வொரு செயலும் இங்கே ஒரு குரலாக, அங்கே ஒரு பதிலாக மாற்றம் கொண்டு வந்துவிட்டது. இப்போது நீ நினைக்கிறாய், என் வாழ்க்கையில் நடந்த இந்த மாற்றம் உண்மையா? ஆமாம், என் தங்க பிள்ளையே, இது உண்மை. இதற்கெல்லாம் காரணம் ஒரு சின்ன முயற்சி, ஒரு நேரம் தவறாமல் செய்த பரிகாரம். மிக முக்கியமாக உன் மனநிலை. இது உண்மையாக இருக்க முடியும் என்ற உன் துணிவு தான் இனி நடக்காதது கூட நடக்கக்கூடியதாக மாறும் என்கிற நம்பிக்கையை உருவாக்கியது. நீ இந்த வார்த்தைகளை வாசிக்கிறபோதே உன் உடம்பில் ஒரு நிம்மதியான அதிர்வலை ஓடுகிறது. அந்த அதிர்வலை நம்முடைய ஜீவசக்தி. அதை தேவியின் அருளோடு இணைத்தவுடனே அது நம்மை மாற்றத்திற்கு பயணிக்க செய்கிறது. நீ ஒரு நேரத்தில் குடும்பத்தினரால் விட்டுவைக்கப்பட்டவள். உன் சொந்த சகோதரி கூட உன்னிடம் பின்வழிகள் அமைத்தவள். அவளது கண்களில் நீ ஒரு போட்டி, அவளது செயல்களில் நீ ஒரு குற்றவாளி. ஆனால் அவள் புரியாமல் போனது. நீயும் ஒரு நபி மாதிரி ஒரு பொறுமையோடு அவளின் திட்டங்களை தற்காலிகமாக ஏற்றுக்கொண்டாய். அந்த பொறுமையே இன்று உனக்கு கண்ணீரான வெற்றியை தருகிறது.
அவள் இப்போது உன் முன்னிலையில் நேரடியாக நின்று பார்க்க முடியாத அளவுக்கு நீ உயர்ந்துவிட்டாய். நீ முன்னேறுகிற உச்சியில் தேவி நின்று உன்னை ஆசீர்வதிக்கிறாள். இந்த எல்லாம் சாத்தியமானது ஒரே ஒரு பரிகாரம், ஒரே ஒரு நாளில் மாற்றத்தை கொண்டு வந்த பரிகாரம். அதை தொடர்ந்து செய்வதற்காக நீ உன்னுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தியாய். அதற்காகவே தேவி உன்னிடம் நன்றி செலுத்துகிறாள். நீ இன்னும் சற்று நாட்களில் பூரண மாற்றத்தை பார்க்கப் போகிறாய். உன் வீட்டில் பிரச்சனையாக இருந்த பிணக்கம் அழகாக குணமாகும். உன் மனதில் தயக்கமாக இருந்த உறவுகள் தன்னிச்சையாக நெருங்கி வரத் தொடங்கும். அந்த மேஜையில் எப்போதும் வெறுமையாக இருந்த கையடக்க புத்தகம் இப்போது வேலை வாய்ப்புகள் வந்த கடிதங்களால் நிரம்பும். உன் கணவர் கூட நமக்கு நல்ல காலம் வந்துவிட்டது போல தெரியுது என்று சொல்லத் தொடங்குவார். அந்த சந்தோஷம் குழந்தைகளின் விழிகளிலும் உன் கனவுகளிலும் பிரதிபலிக்கத் தொடங்கும். நீ நாள்தோறும் அந்த துணியின் அருகே போய் சிறிது நேரம் அமைதியாய் அமர்ந்தால் உன் உடம்பும் மனசும் குடும்பமும் சீராக நிமிரும். அது தேவி குடியிருந்த இடம் போல மாறிவிடும். ஒரு பரிகாரம் மட்டுமே, ஆனால் அதில் வைத்த நம்பிக்கையால் வாழ்க்கையே திசை மாறியது. என் தங்க பிள்ளையே, இனி உனக்காக ஆசிர்வதிப்பது வராகி மட்டும் அல்ல. நீ சிரித்தால் அந்த சிரிப்பும் ஒரு வகையான பூஜையாக மாறும். நீ உறங்கும் போது உன் கனவுகள் உண்மை போல உயிர் கொள்ளும். மீண்டும் நினைத்து பாரு, நடக்கவே நடக்காது என்று நீ நினைத்த காரியம் இப்போது உன் முன்னிலையில் நடக்கத் தொடங்கியிருக்கிறதே. அது எப்படி தெரிந்தது தெரியுமா? நீ உன் உள்ளத்தில் சந்தேகமின்றி ஒரே ஒரு முயற்சியை தொடர்ந்ததால்தான். இதுவே நம் வாழ்க்கையின் மர்மம். பெரிய பூஜைகள், தொண்டுகள் எல்லாம் தேவையில்லை. ஒரு உண்மையான நம்பிக்கையுடன் ஒரு சிறிய பரிகாரம் செய்தாலே போதும். அது உன் வாழ்வின் கதவுகளை திறக்கும். அது உனது எதிர்காலத்திற்கு தேவையான விசையாக மாறும். எனவே என் தங்க பிள்ளையே, இனி ஒரு சந்தேகமும் இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையை நீ நம்பிக்கையோடு தொடரு. இப்போதே எழுந்து போய் அந்த மஞ்சள் துணிக்குள் தேவியின் அருள் வந்து நின்ற இடத்தில் ஒரு சின்ன தீபம் ஏற்றி வை. அந்த ஒளி உன் வீட்டுக்குள் பரவட்டும். அந்த ஒளி உன் மனதை வலுப்படுத்தட்டும். அந்த ஒளி உன் கனவுகளை நனவாக்கட்டும். எனது ஆசிகள் உன்னுடன் என்றென்றும் எப்போதும். என் தங்க பிள்ளையே, அந்த ஒளி எரிகிற அந்த நொடியிலேயே தேவியின் ஆழ்மன சக்கரம் உன் வீட்டின் மீது சுற்றிக்கொண்டே இருக்கிறது. உன் மனசுக்குள் மெதுவாக ஆழம் கொண்டிருக்கும் பயங்களும் பழைய புண்களும் வார்த்தைகளால் ஏற்பட்ட வலிகளும் ஆல் டிசால்வ். அந்த சாமானிய மஞ்சள் துணி இப்போது உன் வாழ்நாளுக்கே உயிர்தந்து நின்று கொண்டிருக்கிறது. அந்த ஈரப்பதமான இடத்தில் வைத்து வந்த பரிகாரம் நீ விரும்பிக் கொண்டு செய்தது இல்லை, ஆனால் அதிலிருந்த உண்மை நம்பிக்கை தான் அதனை கடவுள் அளவுக்கு உயர்த்தியது.
நீ முன்னாடி நாட்களை நினைத்து பாரு, ஏதேனும் ஒன்று நடக்கணும் என தினமும் விழிக்கிறாய். ஆனால் நடந்ததா? இல்லையே. ஏனென்றால் அந்த முயற்சியில் உள்ள உணர்வுகள் மட்டும் இருந்தது. ஆனா உண்மையான ஒப்புதல், அந்த பரிகாரத்தின் அடிப்படையான நம்பிக்கை அதில் சேரவில்லை. இப்போது என்ன? உன் முழு உள்ளமும் முழு பரிகாரமும் ஒரே சமயத்தில் கலந்துவிட்டன. அதுதான் உண்மையான சக்தியை ஏற்படுத்தியது. தொலைந்து போன உறவுகள் வார்த்தையின்றி உன்னை தொடர்பு கொள்கிறார்கள். முன்பு கதவை மூடிவிட்டது போல் தோன்றிய வாய்ப்புகள் இப்போது மெதுவாக திறக்கத் தொடங்கியிருக்கின்றன. நீ கேட்ட ஒரே ஆசை, ஓர் எதிர்காலம், இப்போது ஒவ்வொரு நாளும் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. என் தங்கமே, இந்த எல்லாம் ஒரு சின்ன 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 காரணத்தால்தான். நீ என்னை முழுமையாக நம்பியிருக்கிறாய். அதை விட பெரிய பரிகாரம் வேணுமா? சிலருக்கு கோவில்கள் தேவை, சிலருக்கு யானைகள் தேவை, ஆனா உனக்கு தேவையானது ஒரு நிம்மதியான நம்பிக்கை. அதுவே தேவியை உன்னுள் கொண்டு வந்தது. நீ இப்போ தெரிந்துகொள், தேவியை வெறும் பூஜையில் தேட வேண்டிய அவசியமில்லை. அந்த மஞ்சள் துணி வைத்த ஒவ்வொரு நேரமும் நீ தேவியை உன் வீட்டில் அமர்த்தியிருக்கிறாய். அதுதான் உன் வீடு இப்போ ஆழமான நிம்மதியில் இருக்கிறதுக்கு காரணம். நீ உணராமலே பல சாபங்களை உடைத்துவிட்டாய். அவைகளில் ஒன்று உன் சொந்தம் சொன்ன வார்த்தைகள். உன்னால் எதுவும் முடியாது என்ற வார்த்தை. இவளால் தான் இப்போது எல்லாம் நடக்கிறது என்று மாறுகிறது. நீ பேசாதிருந்ததால்தான் அவர்களால் வெற்றி முடியவில்லை. நீ புன்னகையோடு அமைதியாக இருந்ததால்தான் அவர்களது சூனியம் செயல்படவில்லை. நீ தற்போது ஓர் உள்மன அமைதியை அடைந்திருக்கிறாய். அது ஒன்று தான் உன்னை உன்னுடைய எதிர்காலத்துக்கு நகரச் செய்யும் மிகவும் ஆழமான சக்தியாக இருக்கிறது. அந்த மஞ்சள் துணியில் கட்டப்பட்ட நாணயம் நல்ல நேரத்தில் உனக்காக வரும் பணத்தை தன்னை நோக்கி ஈர்க்கும். அந்த மல்லிகை பூ உனக்காக உறவுகளில் இருந்த சங்கடத்தை சிதைக்கும். அந்த ஏலக்காய் ஐந்து உன் வாயின் வலிமையை உயர்த்தும். நீ பேசும் வார்த்தையில் இனிமை பிறக்கும். பழையதாய் போயிருந்த உறவுகள் கூட இவள் மாதிரி பேசுறதில்லை என்று மறுபடியும் நெருங்கத் தொடங்குவார்கள். துவரம்பருப்பு அது தானே அறுப்பும். ஆனால் அதிலுள்ள உண்மை என்ன தெரியுமா? அது உன் வீட்டு நிலைத்த நலத்தை சின்ன அளவில் பிராரம்பிக்கச் செய்யும். அந்த ஒளியை வீட்டின் கோணத்தில் வைத்து ஒரு வாரம் அந்த இடத்துக்கு நீ பாதம் வைக்கும் நேரம் மட்டும் கூட உன் மனதில் ஒரு வெள்ளி ஒளி பிறக்கும். அந்த பச்சை கற்பூரம் அதுவே இருண்ட சக்திகளை விரட்டும். அது உனக்கு தெரியாமலே நடந்த கண்ணீர்களை சுருட்டி எடுத்துவிடும். நீ உன்னுடைய கண்களை மூடிக்கொண்டு கற்பூரம் எரியும்போது ஒரு நிமிடம் அந்த வாசனையில் மூச்சை நிறுத்தி வைத்துப்பார். அதில் தேவியின் ஒளி இருக்கும். அதுதான் உன்னுடைய மனதுக்குள் சமாதானத்தையும் உயர்வையும் கொண்டு வரும். நீ தானாகவே நிம்மதியாய் இருப்பதை உணர ஆரம்பிப்பாய். முன்னால் ஒரு விஷயத்தை நான்கு பேர் சொல்லி புரிய வைத்தது இப்போ ஒருவரும் சொல்லாமலே நடக்கத் தொடங்கும். அது எதற்காக தெரியுமா? நீ அந்த ஒரு பரிகாரம் செய்ததற்காக. அது தேவியோடு உன் மனதின் கோரிக்கை ஒன்றுபட்டது. இப்போ நீ சிந்திக்கிற ஒவ்வொரு நினைவும் உனக்காக செயல்பட தொடங்கும். உன் வீட்டில் இருக்கும் பசுமை கூட வாடாமல் இருக்கும். பூங்காற்று கூட சுத்திச் சுற்றும். குழந்தைகள் சத்தமில்லாமல் தூங்க ஆரம்பிப்பார்கள். அந்த அமைதியில் நீ ஒருபோதும் பழக்கப்படாத ஓர் உணர்வு கிடைக்கும். அது தேவியின் உடனிருப்பு. இனி நீ இவ்வாறு செய்வாயானால் உன் வாழ்நாள் முழுவதும் அந்த பரிகாரம் உனக்கு அழியாத தோழியாக அமையும். ஒன்று. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலும் அந்த பரிகாரத்தை மீண்டும் புதுப்பி. மஞ்சள் துணி புதியதாக இருக்கட்டும். அதனுடன் சேரும் பொருட்கள் உன் வீட்டில் உள்ள எதையாவது புனிதமாக மாற்றும். இரண்டு. ஒவ்வொரு இரவிலும் தூங்கும் முன் நீ அந்த இடத்தில் ஒரு நிமிடம் அமைதியாய் அமர்ந்து அந்த பரிகாரம் மீது உன் கைகளை வைத்து தேவியை மனதில் நினை. அந்த ஒற்றை நினைவே உன் பக்திக்கு மறுமொழி கொடுக்கும். மூன்று. வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை ஒரு சிறிய தீபம் எரிய வைத்து தேன் ஒரு சொட்டு அதில் வைத்து வைக்கவும். அது உனக்கு வாய்ப்புகளை உருவாக்கும். அந்த தெய்வீக தீபம் உன் தொழிலிலும் வாழ்க்கையிலும் ஒளியூட்டும். நான்கு. கடைசியாக, பக்தியில் பயம் வேண்டாம். தேவியிடம் அன்போடு பேசு. உனக்குள் உள்ள குரல் நீ சொல்வதல்ல, நீ உணர்வதுதான். நீ இப்போது சற்றே வியக்கிறாய், இந்த ஒரு சின்ன பரிகாரம் இவ்வளவு பெரிய மாற்றமா என்று. ஆமாம் என் பிள்ளையே, பெரிய மாற்றங்கள் பெரிய நிகழ்வுகளால் மட்டுமல்ல, மிக பணிவான செய்கைகளால் தான். அதனால்தான் சொல்கிறேன், நடக்கவே நடக்காது என்று நினைத்த காரியம் கூட இந்த ஒரு பரிகாரத்தால் நடக்கும். அது நடந்ததே என்று நீ கூறும் நாள் இப்போது மிகவும் அருகில்தான். அந்த நாளில் நீ சிரிப்பாய். உன் கண்களில் கண்ணீர் இருக்கும். ஆனால் அந்த கண்ணீர் வலிக்காதது. அது ஒரு நன்றி. அது ஒரு ரகசிய சத்தமற்ற வில்லம்பம். இனி எனக்கு தேவியே துணை. உன் வாழ்க்கையின் கதவுகள் திறந்துவிட்டன என் பிள்ளையே. நீ தைரியமா நடந்து வா. புதிய பகலில் புது பிறவியாய் வாழ்த்துகிறேன்.